Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ். இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு சப்போர்ட், ஒரு ஹெல்ப்பை கேட்கலான்னு வந்திருக்கேன். கண்டிப்பாக பண்ணுவீங்க நம்பிக்கையில். நம்ம வின் அண்ட் ஷைன் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த டூ இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட் ரொம்ப ரொம்ப பெருசுங்க. இதுக்கு நன்றி மட்டும் போதுமானதாக இருக்காது. ஆனால் எனக்கு வேறு வார்த்தைகள் தெரியல. எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா T N P S C group one, group two, group four, current affairs, cut off prediction, motivation, general awareness video நிறைய நம்ம வந்து போட்டிருக்கோம். எது போட்டாலும் நீ போடு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி உங்கள் சப்போர்ட் கண்டினியூவாக கொடுத்துருக்கீங்க. அதுதான் இன்னைக்கு ஒன் ஃபிஃப்டி கேல வந்து நிற்கிது. இதுக்கு நீங்கள் மட்டும் தான் வந்து காரணம். ஸோ எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இந்த சப்போர்ட்டும் இந்த கேரும் ஒரு படி மேலே கொண்டு போகலாம்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா நம்ம வந்து பின்னாக தமிழ்நாடுக்குள்ளே வந்து இருக்கிறோம், டிஎன்பிஎஸ்சி மட்டும் இருக்கிறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி தாண்டி தமிழ்நாடு விட்டு வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறேன். நான் வெளியே போகிறதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும். நீங்கள் பண்ணாமல் வேற யார் பண்ணுவா? வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். சரியா? என்ன அப்படின்னா Union Public Service Commission U P S C exams, I A S, I P S, I R S இருக்கு இல்லையா? இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக வந்து தமிழில் கம்மியான சேனல்ஸாக வந்து இருக்குது. அதே மாதிரி இன்ஸ்டியூட் போனால் கூட பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் தான் டீச் பண்ணுவாங்க. ஓகேவா? நம்ம ஒன் லேக் கொடுத்து படித்தா கூட சில பேர்லாம் பார்த்து தமிழை வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம மொழியில் யூபிஎஸ்சியை டீச் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்காக ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கும் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க நம்பிக்கையில் நான் ஆரம்பிச்சிருக்கேன். வின்னர் சேனலே பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி வீடியோஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஆனால் யூபிஎஸ்சிக்கு தனியாக ஒரு பிளாட்ஃபார்ம் ஆரம்பிங்க அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. எனக்கும் அது ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. அதனால் தனியாகவே நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ உங்கள் சப்போர்ட்டை அதுக்கும் வந்து கொடுங்க. சரியா? ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கு லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வீடியோ நான் வந்து போடுறேன், வீடியோ நான் வந்து போடுவேன். சரியா? வீடியோ போட சப்ஸ்கிரைப் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ போடுறதுக்கு அப்புறமா நல்லா இல்லை அப்படின்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? இது வரைக்கும் வின் அண்ட் ஷைனுக்கு ஒரு பாசிட்டிவ் சப்போர்ட் நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லைக்ஸ் வந்து நைன்டி செவன் பர்சன்ட் இருக்கும். டிஸ்லைக் பார்த்தீங்க அப்படின்னா மூணு பர்சன்ட் தான் வந்து இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான கமெண்ட், ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப நன்றிகள். இதே ஒரு பாசிட்டிவான சப்போர்ட்டை யூபிஎஸ்சி கண்டிப்பாக கொடுங்க. நானும் கண்டிப்பாக நல்லா வந்து கொடுப்பேன். சரியா? ஸோ யூபிஎஸ்னா என்ன அப்படின்னு பேசிக்லேருந்து கோர் வரைக்கும் நான் கண்டிப்பாக நான் வந்து கொண்டு போகிறேன். என்னால் எவ்வளோ கவர் பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக நான் வந்து கவர் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கு உங்கள் சப்போர்ட்டும் மோட்டிவ் மட்டும் தான் காரணம். ஏன்னா ஒரு யூடியூப் நம்ம வந்து ஆரம்பித்து போடுறோம் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு வீடியோ எடுக்கணும், ஷூட் பண்ணணும், எடிட் பண்ணி தான் வந்து போடணும், நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, வியூஸ் ஒரு சப்ஸ்கிரைப் வருது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஸோ ஹெல்ப் பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா எனக்குலாம் வந்து எப்படின்னாக்கா ஒன் ஃபிஃப்டி கே வருன்ற மாதிரி நம்பிக்கைன்னு கிடையாது. எனக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருப்பாங்கன்னு நம்பிக்கை இல்லைன்னு. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க. அதனால அந்த சப்போர்ட்னால, அந்த மோட்டிவ்னால யூபிஎஸ் நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு உங்கள் சப்போர்ட்டை பெருசாக வந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்ல லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அந்த சேனலில் எந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கணும் நீங்கள் ஆசைப்படுறீங்க, யூபிஎஸ்சிக்கு எந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாரோட ஆசையும் பூர்த்தி செய்ய நம்பிக்கை இருக்குது. உங்கள் சப்போர்ட்டை பெருசாக வந்து கொடுங்க. Okay, humble request. Thank you.